தனித் ஜுவல்லரி நிறுவனம் தனது பிரம்மாண்ட காதணி கண்காட்சி திருவிழாவை துவங்கியுள்ளது இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காதனைகள் தோடுகள் மோதரங்கள் இடம் பிடித்துள்ளது டாடா குழுமத்தின் அங்கமாக உள்ள தனிஸ் ஜுவல்லரி கோவையில் உள்ள தனது மூன்று நகைக்கடைகளில் கம்பல் மற்றும் மோதிரங்கள் திருவிழாவை துவக்கியது இத்திருவிழா குறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள தனிஷ் க நகைக்கடையில் நடைபெற்றது இதில் தனிக் ஜுவல்லரியின் கோவை மண்டல பகுதி வணிக மேலாளர் சிவரஞ்சனி மற்றும் தனிஷ் ஜுவல்லரி மேட்டுப்பாளையம் மற்றும் பொள்ளாச்சி கிளையின் மேலாளர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் இந்த திருவிழா பற்றி எடுத்து கூறினார் அப்போது சிவரஞ்சனி கூறியதாவது கோவையில் உள்ள தனி ஜுவல்லரியானது மேட்டுப்பாளையம் சாலை மற்றும் பொள்ளாச்சியில் உள்ள இலைகளில் கம்மல்கள் மற்றும் மோதிரங்கள் எனும் பிரம்மாண்ட கண்காட்சி விழாவை கடந்த பதினாறாம் தேதி துவங்கியது இதில் குழந்தைகளுக்கான கம்மல் முதல் அனைத்து வயது பெண்களுக்கும் ஏற்ற வகையில் கம்மல்கள் மற்றும் மோதிரங்கள் விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது என்றார் இந்த திருவிழாவானது மே மாதம் பதினாறாம் தேதி துவங்கி இம்மாத இறுதி வரை நடைபெறும் எனவும் தெரிவித்தார் கோவையில் உள்ள மூன்று கிளைகளிலும் தனித்தனியாக ஒவ்வொரு கிளைகளிலும் சுமார் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான தனித்துவமான வடிவமைப்புகள் கொண்ட காதணிகள் மற்றும் மோதிரங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது இது வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப பதினெட்டு கேரட் மற்றும் இருபத்தி இரண்டு கேரட் தங்க வகைகளில் வழங்கப்பட்டுள்ளது என்றார் மேலும் இது திருமண காலம் மற்றும் புதிய கல்வியாண்டு என்பதால் புதிய பயணத்தை தொடங்கும் பெண்கள் புதிய நகைகளை அணிய விரும்புவார்கள் என்பதை உணர்ந்து இந்த திருவிழாவை நாங்கள் ஏற்பாடு செய்து உள்ளோம் என தெரிவித்தார் தொடர்ந்து ராஜா கூறுகையில் வாடிக்கையாளர்கள் வாங்கிய பொருட்களின் அடிப்படையில் இருபது சதவிகிதம் வரை தள்ளுபடி வழங்கப்பட உள்ளது எனவும் இந்த திருவிழாவில் தொள்ளாயிரத்தி பதினாறு பழைய தங்க நகைகளுக்கு நூறு சதவிகிதம் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு வழங்கப்படவும் உள்ளது என தெரிவித்தார் மேலும் இந்த திருவிழாவில் மிகவும் தனித்துவமான சோல்மேட் வைர மோதிரங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது சோல்மேட் மோதிரங்களை பொறுத்து வரை ஒரு வைரக்கல் இரண்டாக பிரிக்கப்பட்டு இரண்டு மோதிரங்களாக சிறப்பாக வடிவமைக்கப்படும் இந்த இரண்டு மோதிரங்கள் தனித்துவமானவை என்றாலும் அவை என்று ஒன்றுடன் ஒன்றாக உள்ளது எனவும் தெரிவித்தார் வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட காதலிகள் மற்றும் மோதிரங்களின் திருவிழா நடந்துட்டு இருக்கு நம்மளோட மேட்டுப்பாளையம் ரோடு அப்புறம் ஒப்பனக்காரர் வீதி அப்புறம் பொள்ளாச்சியில இந்த ஆஹ் விழா வந்து நடந்துட்டு இருக்கு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட டிசைன்கள் வந்து கொண்டு வந்திருக்கும் யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து ஜூம்காஸில் ஆரம்பிச்சு ஸ்டெப் ஜூம்காவில் இருந்து ஸோ ஸ்டட்டட் டைமண்ட் ப்ராடக்ட்ஸில் இருந்து கலர் ஸ்டோன் வரைக்கும் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கும் ஆரம்ப வேலை பதினைந்தாயிரத்துலேருந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் ஆரம்பிக்குதுங்க டெஃபினட்டாக இது ஒரு நல்ல கிஃப்டிங்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ ஒரு மேரேஜுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணுன்னாலோ இல்லைன்னா கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுக்கான செல்ஃப் பர்ச்சேஸ்க்காகவும் டெஃபினெட்டா இது வந்து நல்ல ஒரு ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷனு இது பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம் இது இந்த மாசம் ஃபுல்லா நடக்க போகுதுங்க சோ இதுல வந்து நம்மளுக்கு கஸ்டமர் கொடுக்குற அட்வான்டேஜ் வந்து இருபது பர்சென்ட் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாம பழைய தங்கம் எடுத்துட்டு வரும்போது நூறு சதவீதம் எக்ஸ்சேஞ்ச் உத்தரவாதமும் கொடுத்துட்டு இருக்கோங்க அதே மாதிரி நம்மகிட்ட வாங்குற டைமண்ட் மற்றும் கலர் ஸ்டோன் ப்ராடக்ட்டுக்கு நூறு சதவீதம் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கோ எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் அதே மாதிரி நம்ம தனி தனிஷ்கில் வந்து நிறைய ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு பர்டிகுலராக நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருந்தது சோல்மேட் கலெக்ஷன் சொல்லி பேர் ரிங்ல சொல்லியிருந்தோம் ஸோ இது வந்து ஒரே ஒரு டைமண்ட்ல ஒரு விமன் ரிங்கு ஒரு மேல் ரிங்கு இது ரெண்டுமே வந்து சேர்த்து சோல்மேட் கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருந்தோம் அதே மாதிரி ஒரு டூ டேஸ் பேக் இல்லைன்னு டைமண்ட் ப்ராடக்ட்ஸ் எலிகெண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு அண்ட் கஸ்டமர் டெஃபினட்டா விசிட் பண்ணும் ஸ்டோரை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணணும்னு தாழ்மையோட கேட்குறேன்